மாரியாக மாறிய ஜீவனை ஜோக்கராக மாற்றிய டிரான். கால் பிரச்சினைக்கு வேர் போட்ட ரணில். ரங்கேவுக்கு பெரும்பான்மை.
The Leader.
மாரியாக மாறிய ஜீவனை ஜோக்கராக மாற்றிய டிரான். கப்பலை மூழ்கடிப்பது போன்றே அந்த கப்பலை தடையின்றி துறைமுகத்துக்கு எடுத்துச் செல்லவும் தங்களால் தான் முடியும் என்று காட்ட அரசியல்வாதிகள் கைதேர்ந்தவர்கள். அதற்கான நடிப்பு திறமையை காட்ட பெரும்பாலான அரசியல்வாதிகள் இருமுறை யோசிப்பதில்லை. ஸ்கிரிப்ட் ஒன்றாக இருப்பினும் இடம், பொருள், ஆடியன்ஸை பொறுத்து ஆக்டிங் மாறுபடும். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் கடந்த வாரம் அனைத்து தரப்பினரும் அவதானத்தை வென்ற கதாபாத்திரமாகியிருந்தார். நுவரெலியாவில் அவரது நடிப்பு திறமையை பார்த்து பலரும் வியந்துள்ளனர். சண்டித்தனமிக்க கதாபாத்திரம் ஒன்றை அன்று அவர் ஏற்றிருந்தார். அந்த கதை இப்படித்தான் தொடங்கியது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க பெருந்தோட்ட கம்பெனிகள் மறுத்து வருகின்றமை அனைவரும் அறிந்த விடயமே. உண்மையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அந்த சம்பள அதிகரிப்பு கிடைத்தேயாக வேண்டுமென்ற நிலைப்பாட்டில்தான் அமைச்சர் தொண்டமான் உள்ளார். இது பற்றி பேசுவதற்காக கடந்த முப்பதாம் திகதியன்று இந்த விடயதானத்துக்கு பொறுப்பான அனைவரும் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் கூடியுள்ளனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்துள்ள அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தென்னிந்திய திரைப்பட நடிகரான தனுஷை போலத்தால் அந்த இடத்துக்கு வந்துள்ளார் என்றே கூறப்படுகிறது. பேச்சுவார்த்தைகள் சற்று சூடுபிடித்த போது தனுஷின் கதாபாத்திரத்தில் இருந்த ஜீவன் தொண்டமானின் பொறுமை சிவப்பு கோட்டை தாண்டியுள்ளது. அதன்போது களனிவழி பிளான்டேஷனுக்கு சொந்தமான நுவரெலியா பொயின் பீட்ரோ தோட்ட அதிகாரி மீது இரண்டு மூன்று அடிகள் விழுந்ததாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். இறுதியில் இது பற்றி தெரிவிப்பதற்காக போலீஸ் நிலையத்துக்கு தோட்ட அதிகாரி சென்றுள்ளார். இருப்பினும் தோட்ட அதிகாரியின் முறைப்பாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அமைச்சர் ஜீவன் போலீசாருக்கும் அழுத்தம் கொடுத்துள்ளார். போலீஸ் எப்படி அப்படி செய்யலாம்? சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் கூறியதாக தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் அப்போதும் ஜீவன் அடங்கவில்லை. தனது தொழிற்சங்க பிரதிநிதிகளைக் கொண்டு நெடுஞ்சாலையை மறித்து பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு எதிரான போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்தார். அதனால் அவ்விடத்தில் ஏற்பட்ட நிலைமையை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியாமல் போய்விட்டது. அதனால் அவர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசிடம் தொடர்ந்து முறைப்பாடு செய்யத் தொடங்கினர். போலீசார் சொல்லியும் கேட்காமல் அமைச்சு பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கும் பெருமிதத்தில் அவரது தந்தை ஆறுமுகம் தொண்டமான் அக்காலத்தில் எவ்வாறு செயற்பட்டாரோ அவ்வாறே அவரது மகனான ஜீவனும் செயற்படுகிறார் என்றே அமைச்சர் டிரானிடம் பலரும் முறையிட்டுள்ளனர். அதனால் நிலைமையை கட்டுப்படுத்த போலீஸ் விசேட அதிரடிப்படையின் உதவியை நாட வேண்டிய தேவை டிரானுக்கு ஏற்பட்டுள்ளது. அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஜனாதிபதிக்கு அறிவித்துவிட்டே டிரான் முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இதனால் நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் திரானுக்கு ஆலோசனை வழங்கிய ஜனாதிபதி ஆளுநர் செந்தில் தொண்டமானுக்கும் அழைப்பை ஏற்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் சம்பவத்துக்கு அடுத்த நாள், அதாவது முப்பத்தோராம் திகதியன்று மிகப்பெரிய மக்கள் கூட்டத்துடன் போலீஸ் நிலையத்தை சுற்றி வளைப்பதற்காக அமைச்சர் ஜீவன் நுவரெலியாவுக்கு சென்றுள்ளார். தான் தாக்கியதாக கூறும் தோட்ட அதிகாரியின் முறைப்பாட்டை பெற்றுக் கொண்டதாகவும் தான் சொல்வதை போலீசார் கேட்பதில்லை என்ற கோபத்தில்தான் அவர் அந்த சுற்றிவளைப்புக்கு சென்றுள்ளார். அத்துடன் போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் நடுவீதியில் ஜீவன் பேயாட்டம் ஆடியதாகவும் கூறப்படுகிறது. இந்த மனுஷனை இங்கிருந்து அழைத்துச் செல்லுங்கள், அங்கு குழப்பத்தில் ஈடுபட இடமளிக்க வேண்டாம், இந்த பிரச்சினை வேறு பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறது என்று போலீஸ் உயரதிகாரி ஒருவர் அமைச்சு பாதுகாப்பு படைக்கு தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த இடத்தின் நிலைமை வேறு வகையில் மாறியிருந்தது. நாங்கள் சொல்வதை அவர் கேட்க மறுக்கிறார் சார், இவரை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று அமைச்சர் திரானுக்கும் அவ்வுயரதிகாரி தெரிவித்துள்ளார். அதோ அப்போதுதான் அமைச்சர் திரான் அலஸ் முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் அமைச்சு பாதுகாப்பு அதிகாரிகளை மீளப் பெறுமாறு அமைச்சர் திரான் அப்போது உத்தரவிட்டுள்ளார். அப்படி நிலைமை மாறியதும் அமைச்சு பாதுகாப்பு அதிகாரிகளின் பலத்துடன் நடிகர் தனுஷின் கதாபாத்திரமாக மாறி சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருந்த அமைச்சர் ஜீவனின் கேஸ் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பித்ததும் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். ஆனால் அமைச்சர் திரான் ஜீவனின் பாதுகாப்புக்காக எஸ்டிஎஃப் அதிகாரிகளை அனுப்பவும் மறந்துவிடவில்லை. அந்த எஸ்டிஎஃப் அதிகாரிகளுடன் நடிகர் தனுஷின் கதாபாத்திரத்தை தொடர அமைச்சர் ஜீவனால் முடியவில்லை. இதற்கிடையில் உடனடியாக அந்த இடத்திலிருந்து புறப்படுங்கள் என்று அரசாங்கத்தின் பாதுகாப்புக்கு பொறுப்புள்ள மேலிடமொன்றிருந்தும் ஜீவனுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதனால் சூப்பர் ஹீரோவான தனுஷ் அவ்விடத்தில் தென்னிந்தியாவின் நகைச்சுவை நடிகராக மாறிவிட்டார். எம்எஸ்டி துப்பாக்கிகள் மற்றும் அதிகார போதையில் நடுவீதியில் சண்டித்தனம் காட்டிய ஜீவனுக்கு நல்ல பாடமொன்றை கற்பிக்க அமைச்சர் திரான் எடுத்த நடவடிக்கை தொடர்பில் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர் என்று கூறப்படுகிறது. சூப்பர் சார், இப்படித்தான் இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும். இவர்களின் தலைவர் ஆறுமுகம் தொண்டமான் ஒருமுறை பொருளை போலீஸ் நிலையத்துக்கு வந்து அங்குள்ள போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் இருக்கையில் அமர்ந்து கால்களை தூக்கி மேசை மேல் வைத்துக் கொண்டு ஆடிய ஆட்டமும் எங்களுக்கு நினைவிருக்கிறது என்று தொண்டமான் குடும்பத்தின் சில கசப்பான கடந்த காலங்களையும் சில அரசியல்வாதிகள் நினைவுபடுத்தியுள்ளனர். இதற்கிடையில் திடீர் நடவடிக்கைகளால் பயந்து போன அமைச்சர் ஜீவன் உடனடியாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் திரானுக்கு அழைப்பை மேற்கொண்டு ஐயோ சாரி அங்கிள் என்று கூறி நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார் என்றும் தெரிய வருகிறது. அது மாத்திரமன்றி இச்சம்பவம் தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து பக்கச்சார்பற்ற விசாரணையை நடத்துமாறும் அமைச்சரவை கூட்டத்தின் பின்னர் அமைச்சர் திரானிடம் அமைச்சர் ஜீவன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். தனக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கேபினெட் அங்கல்மார்களிடமும் அமைச்சர் ஜீவன் புலம்பியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அது எந்த வகையான அநீதி என்பதுதான் பலருக்கும் பிரச்சனையாகியுள்ளது. சில வேளை ஹீரோவாகவே தனது சாப்டர் க்ளோஸ் ஆக வேண்டும் என்று அப்படி கோரினாரோ தெரியவில்லை. கால் பிரச்சினைக்கு வேர் போட்ட ரணில். மலையக அமைச்சர்களின் சண்டித்தனம் பற்றி பேசும்போது அன்றைய தினம் அரசாங்க குழு கூட்டத்தில் ஏற்பட்ட முறுகல் பற்றி பேசாமல் இருக்க முடியாது.
அதுதான் மஹிந்தானந்தவுக்கும் மொட்டுவைச் சேர்ந்த கண்டி மாவட்ட எம்பியான குணதிலக்க ராஜபக்ஷவுக்கும் இடையிலான சம்பவம். அன்றைய தினம், அதாவது ஜூன் மூன்றாம் திகதியன்று ஆளுங்கட்சி எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டிய ஜனாதிபதி முதலில் அமைச்சர் ஒருவருக்கு பிறந்தநாள் கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவர் வேறு யாருமல்ல, அமைச்சர் டிரான் அலஸ்தான். அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் கேஸ் குறைக்க அமைச்சர் டிரான் கடந்த நாட்களின் முன்னெடுத்த நடவடிக்கைக்கும் அப்போது அவருக்கு வாழ்த்து மழை பொழியப்பட்டது. கேக் சாப்பிட்டுவிட்டு குழு கூட்டத்தின் வேலைகள் ஆரம்பமானதும் மதுர விதானகேயும் பவித்ரா வன்னியாரச்சியும் தான் முதலில் மோதிக்கொண்டனர். இந்த மழை மற்றும் காற்றுடன் கூடிய மோசமான வானிலையால்தான் இந்த பிரச்சினை எழுந்துள்ளது. சாலையோரங்களில் பாதுகாப்பற்ற பெரிய மரங்கள் விழுந்து பல அசையும் அசையா சொத்துக்கள் மற்றும் பல உயிர்கள் பாதிக்கப்படுகின்றன என்று அப்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. எங்கிருந்தாலும் அவ்வாறான மரங்களை வெட்டி அகற்ற வேண்டும் என்று மதுர விதானகே தெரிவித்துள்ளார். அந்த பேச்சை கேட்டதும் சற்று சுதாரித்துக் கொண்ட வனவளத்துறை மற்றும் வனஜீவராசிகள் துறை அமைச்சர் பவித்ரா வன்னியாரச்சி சட்ட நடைமுறைகளுக்கிணங்கத்தான் அவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்று கூறி தனது சேலை முந்தானையை சுற்றி வளைத்து தனது இடுப்பில் சொருகிக் கொண்டார். அப்போது மகிந்தானந்தவின் ஆதரவு மதுரவுக்கு கிடைத்தது. கண்டி மற்றும் நுவரெலியா மாகாணங்களிலும் மரங்கள் முறிந்து விழுந்ததில் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பிலும் அவர் விவரங்களை தெரிவித்தார். ஆனால் அந்த கதை சண்டையில் முடிந்தது. அப்போது மஹிந்தானந்தவுடன் ஒரே மாவட்டத்தில் பணியாற்றும் குணதிலக்க ராஜபக்ஷ மஹிந்தானந்தவுடன் தனக்கிருக்கும் முன்பகையை தீர்த்து கொள்ள அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டார். இருவரும் கண்டியை சேர்ந்தவர்கள் என்பதால் சில காலமாக விருப்ப வெறுப்புகள் இருந்திருக்கும். ஆனால் மாவட்ட அபிவிருத்தி குழுக்களின் அதிகாரம் காரணமாகத்தான் இந்த புதிய பிரச்சினை எழுந்தது. கண்டி மாவட்டத்தின் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் குணதிலக ராஜபக்ஷவே. அண்மையில் அந்த பதவிக்கு ஜனாதிபதியால் மஹிந்தானந்த நியமிக்கப்பட்டார். மகிந்தானந்த செயற்பட ஆரம்பித்தவுடன் குணதிலக்க ராஜபக்ச எதிர்க்க ஆரம்பித்தார். அதற்கு காரணம் எட்டினுவர தொகுதியின் பிராந்திய அபிவிருத்தி குழு தொடர்பான பணத்தை தனக்கு விசுவாசமான இரண்டு அல்லது மூன்று எம்பிக்கள் ஊடாகச் செலவு செய்ய குணதிலக்க ராஜபக்ஷ திட்டமிட்டிருந்தார். மஹிந்தானந்த வந்ததும் நிகழ்ச்சி நிரலை மாற்றினார். அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக பதினான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாற்பது இலட்சம் ரூபாய் வீதம் ஒதுக்குமாறு மாகாண ஆளுநரிடம் அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த குணதிலக்க ராஜபக்ச மஹிந்தானந்தவை தொலைபேசியில் திட்ட ஆரம்பித்தார். அது மட்டுமல்ல, அன்றைய குழு கூட்டத்தில் அந்த விடயத்தை முன்வைத்து மஹிந்தானந்தவை சற்று கடுமையாக திட்டினார். அதிகாரிகள் முன்னிலையில் கேவலமான வார்த்தைகள் பேசுவதை நிறுத்துங்கள் என மஹிந்தானந்த கடுமையாக கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் எந்த பொறுப்புமின்றி அனைவர் முன்னிலையிலும் மகிந்தானந்தவை குணதிலக்க திட்டியுள்ளார். கூட்டம் முடிந்தவுடன் மகிந்தானந்த அந்த கடனை தீர்த்து கொள்ள வெளியே சென்றார். அறுபத்தேழு வயதான குணதிலக ராஜபக்ஷ வெளியே வரும் வரை ஒரு ஓரத்தில் அவர் காத்திருந்தார். நீ என்ன நாய் கதையை உள்ளே கூறினாய் என்று மஹிந்தானந்த கேட்டவுடன் குணதிலக்க உடனே சுதாரித்துக் கொண்டு பதில் பேசியுள்ளார். குணதிலக்கவும் மரியாதையுடன் பேசக்கூடிய நபரல்ல என்றுதான் சம்பவத் நேரில் பார்த்தவர்கள் கூறுகிறார்கள். மஹிந்தானந்தவுக்கு செக்கண்ட் இல்லை.
குணதிலக்கவின் கழுத்தை பிடிக்க மஹிந்தானந்த பாய்ந்தபோது அவ்விடத்தில் இருந்த யதாமணி, அதாவது பிரதமரின் மகன், குணதிலக்கவை பின்னால் இழுத்துள்ளார். இதனால் இருவருக்கும் பேலன்ஸ் இல்லாமல் போக ஒருவர் மீது ஒருவர் விழுந்துள்ளனர் என்றே கூறப்படுகிறது. எப்படியோ கடைசியில் சிக்கலில் சிக்கியது என்னவோ குணதிலக்க எம்பிதான். விழுந்த விழுவில் அவரது ஒரு முழங்காலுக்கு மேல் பகுதி எலும்பு முறிந்துள்ளது. சண்டித்தனம் காட்டப்போய் இறுதியில் ஆஸ்பத்திரியில்தான் முடிவு தெரிந்துள்ளது. ஆனால் இந்த பிரச்சினை பெரிதாக ரணிலின் அரசாங்கமும் நாமலின் மட்டும்தான் காரணமென்றே அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். மொட்டு ஆள் இருக்கும்போது ரணில் தனக்கு நெருக்கமான ஒருவரை மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக நியமித்தது ஏன்? அது மட்டுமின்றி அவரும் மொட்டு கட்சியைச் சேர்ந்தவர். பிரச்சனையின் வேர் அங்கேதான் இருக்கிறது. இப்போது குணதிலக்க ராஜபக்சவும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்கிறார். கோட்டையில் நடந்த சம்பவம் தற்செயலானதா அல்லது தாக்குதலா அல்லது விபத்து நடந்ததா என்பது குறித்து விசாரணை நடத்தப்படும். அந்த வழக்கில் யதாமணி சாட்சியம் அளிக்க வேண்டும். எந்த ஒரு வாக்குவாதத்திலும் விவாதத்திலும் ஈடுபடாமல் தான் உண்டு தன் வேலை உண்டென இருக்கும் யதாமணிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததும் நல்லதென்றே கூறப்படுகிறது. அது மாத்திரமன்றி உயிரிழந்த பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரளவிற்கு பதிலாக பொலனறுவையில் இருந்து வந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினரும் அங்கிருந்துள்ளார். அவர்தான் விழுந்தவர்களை தூக்கி நிறுத்தியுள்ளார். அப்படியானால் மகிந்தானந்த அடித்தாரா அல்லது தள்ளிவிட்டாரா? இல்லாவிட்டால் இவ்விரண்டைத் தவிர அங்கு வேறு ஏதாவது நடந்ததா என்பது பற்றி இப்போது அனைவருக்கும் விளங்கியிருக்கும் அல்லவா? ரங்கேவுக்கு பெரும்பான்மை. நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று கூறியிருந்தால் இவர்கள் எவரும் இருந்திருக்க மாட்டார்கள் என்று நாடாளுமன்ற அமர்வின் போது அவைத் தலைவர் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த ஆற்றிய உரை கசிந்துள்ளது.
ඇත්ත ඇත්තටම පාර්ලිමේන්තුව විසිරවනවා කිව්වනම් ඒ එක එක්කත් ඉන්නේ.
தன் அருகில் அமர்ந்திருந்த அமைச்சரிடம் அமைச்சர் கூறியது நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. அமைச்சர் சுசில் யாரை பற்றி கூறினார் என்பது பாராளுமன்றத்தில் இருந்த அனைவருக்கும் பிரச்சினையாகியுள்ளது. இம்முறை பாராளுமன்றத்தில் உள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் அடுத்த முறை பாராளுமன்றத்திற்கு வரமாட்டார்கள் என்று சிலர் கூறுகின்றனர். எனவே பொதுத் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்கும் வகையில் வாக்கெடுப்பு நடத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார முன்வைத்த யோசனைக்கு நாடாளுமன்றத்தில் பலர் ஆதரவளிப்பதாக கேட்கப்படுகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்தாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்தலை ஒத்திவைக்கும் முன்மொழிவுக்கு பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றாலும் தோற்கடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என அரசியல் ஆய்வாளர்கள் சிலர் கூறுகின்றனர். அதே சமயம் மக்கள் எடுக்கும் முடிவு சரியோ தவறோ என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் அவர்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் ஜனநாயக ஆட்சி முறைக்கு தீங்கு விளைவிக்காமல் அவர்களை அனுமதிப்பது மிகவும் முக்கியம். அவ்வாறு செய்யாதது தவறான முன்னுதாரணமாக அமையலாம்.